எங்கள் ஊரின் காவல் தீபம் இந்த புவி போற்றும் அந்தோனியாரே.
உந்தன் கோவில் தேடி வந்தோம், எங்கள் குறை போக்கி நலம் அருளுவாயே.
எங்கள் ஊரின் காவல் தீபம் இந்த புவி போற்றும் அந்தோனியாரே.
உந்தன் கோவில் தேடி வந்தோம், எங்கள் குறை போக்கி நலம் அருளுவாயே.
அனைத்து இறை மக்களுக்கும் அன்பின் வணக்கம். புண்ணியபூமி பெரியகாடு திருத்தல திருவிழா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி திருக்கொடியேற்றத்தோடு ஆரம்பித்து இருபத்தி மூன்றாம் தேதி திருவிழா நிறைவு பெறுகின்றது. பதிமூன்று நாட்கள் கோடி அப்பருடைய அருள் பாதம் நாடி வாருங்கள் என பெரியகாடு புண்ணியபூமி திருத்தலத்தின் பேரால் அன்போடு அழைக்கின்றேன். இந்த பதிமூன்று நாட்களும் காலை பதினோரு மணிக்கு சிறப்பு நவநாள் திருப்பலி நடைபெறும். இந்த திருவிழா நாட்களினுடைய எட்டாம் திருவிழா செவ்வாய்க்கிழமை சிறப்பு அன்பின் விருந்து பிற்பகல் வேளையில் நடைபெறும். அனைத்து இறை மக்களும் ஒவ்வொரு திருநிகழ்வுகளிலும் பங்கேற்போம். கோடி அப்பருடைய ஆசியை நலமாக நாம் பெற்றுக்கொள்வோம். திருவிழாவினுடைய பதினொன்றாம் திருவிழா வெள்ளிக்கிழமை இரவு புனிதருடைய திருச்சப்பர பவனி சிறப்பாக நடைபெறும். திருவிழாவினுடைய இறுதி நாள் காலை ஐந்து மணிக்கு சிறப்பு திருப்பலியும், காலை ஏழு மணிக்கு இரண்டாவது திருப்பலியும், காலை ஒன்பது மணிக்கு மூன்றாவது திருப்பலியும், காலை பதினோரு மணிக்கு நான்காவது திருப்பலியும் நடைபெறும். இந்த நான்கு திருப்பலிகளும் பல்வேறு ஆயிரக்கணக்காக குழுமியிருக்கும் மக்களுடைய இறை ஆசிக்காகவும் அருள் வரங்களுக்காகவும் சிறப்பாக நிறைவேற்றப்படுகின்றது. பெரியகாடு திருத்தலம் இங்கு வருகின்ற மக்களை அன்போடு வரவேற்பதற்கு, தங்கி இருப்பதற்கு சிறப்பு சாவடி அமைந்திருக்கிறது. இந்த நலமகத்தில் நீங்கள் தங்கி இருக்கலாம், நல்ல ஆசியை பெற்றுக்கொள்ளலாம். பல்வேறு இறைமக்கள் இந்த பதிமூன்று நாட்களும் இங்கே தங்கியிருந்து இறை ஆசியை பெறுகிறார்கள். எனவே அவ்வாறு வருகின்ற மக்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். சிறப்பாக கோடி அற்புதர் புனித அந்தோனியாருடைய அருள் வரங்களால் நிறைக்கப்படவும் நல்வரங்களை பெற்றுக்கொள்ளவும் புண்ணிய பூமி பெரியகாடு திருத்தல திருவிழாவிற்கு அனைவரையும் வருக வருக என அன்போடு நான் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த திருவிழாவுடைய சிறப்பு நிகழ்வுகள் அனைத்தும் மரியமாதா தொலைக்காட்சி வழியாக யூடியூப் சேனலிலும் உங்களுக்கு நிறைவாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இவற்றையும் நீங்கள் கண்டு இந்த விழா நாட்களில் பங்கேற்பை முழுமையாக கொடுக்கலாம். கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் ஆசி உங்கள் ஒவ்வொருவரும் தங்கியிருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்றி.